ஹாய், ஹலோ, வணக்கம். நான் கணபதி. எஸ்எஸ்சியில் CAPF, Delhi police ரெண்டு டிபார்ட்மெண்ட்லையும் SUB INSPECTOR வேக்கன்சிக்கான நோட்டிஃபிகேஷன் அஃபீஷியலாகவே வெளியாயிருச்சு. அதுக்கான அந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பெண்களாக இருந்தால் கூட மத்திய அரசில் ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ் சப் இன்ஸ்பெக்டராக ஆக முடியும். ஸோ நல்ல சான்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க அதை பற்றின விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த CAPF மற்றும் டெல்லி சப் இன்ஸ்பெக்டருக்கான அப்ளை பண்ணக்கூடிய டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். சரியா? அடுத்து இதனுடைய கடைசி டேட் என்னன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? கடைசி டேட் வந்து 28ஆம் தேதி நைட்டு 11 மணி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அவ்வளோ தூரம் கொண்டு போயிடாதீங்க, குயிக்காகவே அப்ளை பண்ணிடுங்க. இந்த வாரத்துக்குள்ளே அப்ளை பண்ணி முடிச்சிருங்க. ரைட்டா? அடுத்து ஃபீஸ் கட்டுறதுக்கு எவ்வளோ எத்தனாம் தேதின்னு பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி தான் கடைசி டேட்டு. ஸோ அதையும் அவ்வளோ தூரம் கொண்டு போகாதீங்க, எல்லாத்தையும் ஒன் டைம்லேயே முடிச்சிருங்க. சரியா? அடுத்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது எந்த மிஸ்டேக்கும் விட்டுருந்தீங்க அப்படின்னீங்கன்னா அதை கரெக்ட் பண்ணிக்கிறதுக்குன்னு ஒரு டேட் கொடுப்பாங்க. அதாவது 30ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி நைட்டு 11 மணி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணதில் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா தாராளமாக பண்ணிக்கலாம். இது பேர் தான் கரெக்ஷன் விண்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் அப்ளை பண்ணும்போது ஒழுங்காக அப்ளை பண்ணிட்டோம்னா இது தேவையே இல்லை. ரைட்டா? இதுக்கான எக்ஸாம் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9, 10, 13 மே மாதத்தில் 9ஆம் தேதி, 10ஆம் தேதி, 13ஆம் தேதி அந்த டேட்டில் நடக்குங்கிற அந்த விஷயத்த சொல்லிட்டாங்க. இது வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா CBT 1, சரியா? கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் தான் உங்களுக்கு நடக்க போகுது. இதனுடைய வேக்கன்சி எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா SUB INSPECTOR CAPF அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஜிடியில் இது வந்து நான் கெசட்டட் போஸ்ட்டு அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சமை கையெழுத்து கிடையாது. இதுக்கு சம்பளம் மட்டும் பார்த்தீங்கன்னா பேசிக் பே 35,400லேருந்து 1,12,400 ரூபா வரைக்கும் இருக்குன்னு இருக்காங்க. உங்களுக்கு கண்டிப்பாக 50,000க்கு மேலே தான் ஹேண்ட் இன் சேலரியாக இருக்கும். ஓகேவா? அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா sub inspector executive male female அப்படின்னு சொல்லியிருக்காங்க டெல்லி போலீஸில். எக்ஸிக்யூட்டிவ்னா என்ன சார் அப்படின்னா களத்தில் இறங்கி ஃபீல்டு ஒர்க்கில் நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னீங்கன்னா அதுதான் எக்ஸிக்யூட்டிவ். இதுக்கு ஆண்களும் பெண்களும் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம். சரியா? இது வந்து குரூப் சி தான், இது குரூப் பி, வேற எதுவுமே இல்லை, வித்தியாசம் இல்லை. சரியா? இதுக்கும் சம்பளம் சேமாக தான் இருக்கும்போது உங்களுக்கு ஹேண்ட் இன் சேலரி ஒரு 50,000க்கு மேலே தான் கண்டிப்பாக கையில் இருக்கும். ஓகேவா? இதுக்கான வேக்கன்சியை மட்டும் பாருங்கள். First sub inspector executive Delhi போலீஸில். சரியா? டெல்லி போலீஸ்னால் டெல்லிக்காரங்களை மட்டும்தான் எடுப்பாங்களா சார் அப்படின்னா அப்படிலாம் இல்லவே இல்லை. ஆல் இந்தியா லெவலில் எல்லாரையும் எடுப்பாங்க. அதில் மேலுக்கான வேக்கன்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா கேட்டகரி வைஸில் கொடுத்துருக்குறாங்க. மொத்தமாக என்னன்னு பார்க்கும்போது ஒரு 125 வேக்கன்சி ஆண்களுக்கு இருக்குது. பெண்களுக்கு அதே மாதிரி பெண்களுக்கு எக்ஸிக்யூட்டிவ்ல எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னா 61. சார் என்ன சார் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்மியாலாம் இல்லை. நீங்கள் பாருங்கள். அடுத்து SUB INSPECTOR CAPFல நமக்கு இருக்குது. சார் CAPFல என்ன சார் BSF CISF அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா SI posting போகிறீங்கன்னா தாலுக், ஏஆர் அந்த மாதிரி பிரியுதுல, அதே மாதிரி தான் பிஎஸ்எஃப்ல SUB INSPECTOR, சிஐஎஸ்எஃப்ல SUB INSPECTOR, சிஆர்பிஎஃப்ல சப் இன்ஸ்பெக்டர்னு சொல்லி இப்படி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் SUB INSPECTOR ஆகலாம். சரியா? அதில் நீங்கள் என்னென்னு பார்க்கும்போது பிஎஸ்எஃப்ல ஒவ்வொரு கேட்டகரியிலையும் ஒவ்வொன்று இருக்குது. சரியா? மொத்தமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு பிஎஸ்எஃப்ல 847, பெண்களுக்கு 45. சரியா? அடுத்து சிஐஎஸ்எஃப்ல ஆண்களுக்கு 1437, பெண்களுக்கு 160. சரியா? 160 வேக்கன்சி. இதுவே சிஆர்பிஎஃப்ல 1113 வேக்கன்சி ஆண்களுக்கு, பெண்களுக்கு 59. சரியா? அடுத்து ஐடிபிபியில் 237 ஆண்களுக்கு, 41 பெண்களுக்கு. எஸ்எஸ்பியில் 59 ஆண்களுக்கு, 3 பெண்களுக்கு. சரியா? இப்படி பார்க்கும்போது ஓவராலாக என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா 3693 வேக்கன்சி ஆண்களுக்கும் 308 வேக்கன்சி பெண்களுக்கும் இருக்குது. சரியா? இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போக ப்ளஸ் இந்த வேக்கன்சி 125, ஒரு இதில் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 186 வேக்கன்சி ஆச்சா. இந்த 4001 கூட நீங்கள் 181 கூட்டிக்கலாம். சரியா? இவ்வளோ வேக்கன்சி வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ கரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களால் கிளியர் பண்ணி போக முடியும். சரியா? ஏன்னா பெண்கள்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க வேக்கன்சி கம்மியாக இருக்குன்னு. நார்மலாக ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ்க்கு நிறைய பெண்கள் போகவும் மாட்டாங்க, நிறைய வீட்டில் சம்மதிக்க மாட்டாங்க. இதுவே நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படிங்கும்போது இன்னும் வாய்ப்பே கிடையாது. அப்போ நீங்களாம் எழுதுனீங்கனாலே டக்குன்னு உள்ளே போயிடலாம். சரியா? அடுத்து என்னன்னு பார்க்கலாம். சரி, அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டு தான். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் இந்த எக்ஸாமுக்கு 25 வயசு வரைக்கும் இருக்கணும். சார் எனக்கு 26 ஆயிருச்சு அப்படின்னா நீங்களும் எலிஜிபிள் தான். ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன். சரியா? என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 20லேருந்து 25 வயசு. இது யாராக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ்டு கேட்டகரி. சரியா? அன்ரிசர்வ்டு, இடபிள்யூஎஸ் இவங்க ரெண்டு பேருக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த 25 வயசு வரைக்கும் தான் எலிஜிபிள். ஓகே சார், அன்ரிசர்வ்டு இடபிள்யூஎஸ்னா நம்ம தமிழ்நாட்டில் ஓசி அப்படின்னு சொல்லிடுவாங்கல்ல, அந்த கேட்டகரிக்கு தான் இந்தவங்க ரெண்டு பேரும். சரியா? அவங்களுக்கு தான் 25 வயசு வரைக்கும். அவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் எப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2/8/1999க்கு அப்புறம் நீங்கள் பிறந்திருக்கணும். சரியா? 2ஆம் தேதி பிறந்திருந்தீங்கன்னா கூட எலிஜிபிள் தான். ஆனால் 1ஆம் தேதி நான் பிறந்துட்டேன் அப்படின்னா நிச்சயமாக எலிஜிபிள் கிடையாது. 2/8/1999க்கு அப்புறம் நீங்கள் பிறந்திருக்கீங்க, அதுக்கப்புறம் 1/8/2004க்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா நீங்கள் எல்லாருமே நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் தான். ஓகேவா? அது போக என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் ஓபிசி கேட்டகரி. ஓபிசினா என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சின்னு இப்படி தனித்தனியாக பிரிச்சிருக்கீங்களா, இது எல்லாமே ஓபிசி. இது எல்லாத்தையும் சேர்த்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓபிசின்னு ஷார்ட் ஃபார்மாக சொல்லிடுவாங்க. சரியா? அந்த ஓபிசியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 3 வருஷம் வரைக்கும் ரிலாக்ஸேஷன் இருக்கும். சரியா? 3 வருஷம் வரைக்கும் ரிலாக்ஸேஷன் ஏஜில். அப்படின்னா என்ன, நார்மலாக 25 வயசு வரைக்கும். ஓபிசியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 28 வயசு வரைக்கும் நீங்கள் எழுதலாம். இதுவே எஸ்சி எஸ்டி மக்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 30 வயசு வரைக்கும் 5 வருஷம் ரிலாக்ஸேஷன். ஸோ 30 வயசு வரைக்கும் நீங்கள் எழுதிக்கலாம். சரியா? இதே மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்கும். சரியா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நீ நார்மலாக இவங்க ரெண்டு பேருக்கு தான், ரெண்டு கேட்டகரியில் தான் நம்ம அதிகமாக தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஓகே, அடுத்து என்னன்னு பார்க்கலாம்.
ஓகே, அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி, ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருந்தீங்கனாலே போதும். சார் நான் பிஏ தமிழ் படிச்சிருந்தேன், எலிஜிபிள் தான். சார் நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருந்தேன், எலிஜிபிள் தான். சார் நான் பிஇ படிச்சிருக்கேன், எலிஜிபிள் தான். ஓகேவா? ஆனால் நீங்கள் இந்த டேட்டுக்கு முன்னாடி முடிச்சிருக்கணும். 1/8/2024 படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கையில் டிகிரி இருந்திருக்கணும். ஓகேவா? டிகிரி இருந்திருக்கணும். ஸோ இதுதான் முக்கியமான குவாலிஃபிகேஷன், வேறு எதுவுமே இல்லை. சரியா? ஒரு டிகிரி தான். அடுத்து எக்ஸாம் சென்டர் எங்கே சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம சதர்ன் ரீஜியனில் உள்ள சென்டர். சரியா? இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆந்திராக்கு இருக்கும், இதை விட்டுருங்க. இதுக்கப்புறம் பாருங்கள், சென்னையில் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் எக்ஸாம் எழுதிக்கலாம். சரியா? சென்னை, கோயம்புத்தூர், சேலம், மதுரை, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, புதுச்சேரி, ஹைதராபாத், அதெல்லாம் தேவையில்லை. சரிங்களா? புதுச்சேரி இது வரைக்கும் நமக்கு தான். சரியா? இது வரைக்கும் நம்ம எழுதிக்கலாம். சரியா? இங்கெல்லாம் எக்ஸாம் சென்டர் இருக்குது, நீங்கள் அங்கே போய் கண்டிப்பாக எழுதிக்கலாம். ஓகேவா? ஒன்றும் பிரச்சனை இல்லை CPT 1 பொறுத்த வரைக்கும். அடுத்து இந்த எக்ஸாமினேஷன் எப்படி சார் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேப்பர் 1. சரியா? ஃபஸ்ட்டு ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. அந்த டெஸ்ட்டு முடிஞ்சதுக்கு அப்புறமே உங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டும் ஃபிசிக்கல் என்டியூரன்ஸ் டெஸ்ட்டும் வைப்பாங்க. இந்த ரெண்டும் சேர்ந்து தான் வைப்பாங்க. இதை பற்றின விளக்கத்தையும் நம்ம பார்த்துடலாம். சரியா? பேப்பர் 1ல் என்ன கேட்பாங்க, ஃபிசிக்கலில் எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். அதுக்கடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பேப்பர் 2 வைப்பாங்க. பேப்பர் 2 எக்ஸாமினேஷன் நடக்கும். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும். இது எல்லாத்தையும் முடிஞ்சதுக்கு இது எல்லாமே எல்லாருமே கட்டாயமாக பண்ணி தான் ஆகணும். சரியா? ஃபஸ்ட்டு பேப்பர் 1, ஃபஸ்ட்டு CPT எழுதுவீங்க பேப்பர் 1, அடுத்து ஃபிசிக்கல் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பேப்பர் 2, அடுத்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன். சரியா? இந்த இப்படி தான் இந்த ப்ராசஸ் இருக்க போது. ஃபஸ்ட்டு பேப்பர் 1 சொன்னீங்களே சார், அதில் என்னெல்லாம் சார் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீசனிங் உங்களுக்கு 50 கொஸ்டின் கொடுப்பாங்க. ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க் தான், ஸோ 50 மார்க்கு. அடுத்து GK. சரியா? General knowledge and general awareness. சரியா? இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா 50 கொஸ்டின் கேட்பாங்க, 50 மார்க்கு தான். அடுத்து ஆப்டிடியூட்னா என்னன்னு தெரியும், மேக்ஸ் தான். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் 50 கொஸ்டின் கேட்டு அதுவும் 50. அடுத்து இங்கிலீஷ் காம்ப்ரிகேஷன், இங்கிலீஷ் கேட்பாங்க, அது ஒரு 50 கொஸ்டின், இது 50 மார்க். சரியா? மொத்தமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா 200 கொஸ்டின் 200 மார்க்குக்கு டெஸ்ட் இருக்குது. மொத்தம் எவ்வளோ நேரம் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம். இது எதில் வச்சு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரில் தான் நடக்கும். ஓகேவா? சரியா? அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பேப்பர் 2. சரியா? பேப்பர் 2வை பொறுத்த வரைக்கும் 200 கொஸ்டின் இங்கிலீஷ் தான் இருக்க போகுது, வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் பேப்பர் 1க்கு மட்டும்தான் நீங்கள் படிக்க வேண்டியது இருக்கும் அதிகமாக. பேப்பர் 2வை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பேப்பர் 1ல் இங்கிலீஷ் நல்லா படிச்சிருந்தீங்கன்னா பேப்பர் 2வும் ஈஸியாக எழுதிட முடியும். சரியா? ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். அடுத்து என்னென்னா அதுவும் 200 மார்க் தான், 200 கொஸ்டின் 200 மார்க், அதுக்கும் 2 மணி நேரம் தான். சரியா? மொத்தமாக பார்க்கும்போது பேப்பர் 1க்கு ஒரு 2 மணி நேரம், இதுக்கு ஒரு 2 மணி நேரம், ஆக மொத்தம் 4 மணி நேரத்தில் எக்ஸாமோட டைமே முடிஞ்சிடும். ரெண்டுமே தனித்தனி. சரியா? இது இந்த பேப்பர் 1 நடந்து ஒரு 3-4 மாதம் கழிச்சு தான் உங்களுக்கு பேப்பர் 2 நடக்கும். ஸோ ஒன்றும் கவலை கிடையாது. சரியா? அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க் கண்டிப்பாக உண்டு. ஒரு கொஸ்டின் நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா அந்த கொஸ்டினுக்கு மார்க் கிடையாது. அது போக நீங்கள் சரியாக எழுதின கொஸ்டினில் 0.25 கழிப்பாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கொஸ்டின் நீங்கள் தவறு விடுதீங்கன்னா அந்த கொஸ்டினுக்கான மார்க் நார்மலாக போயிடும். ஓகே. அது போக நீங்கள் சரியாக எழுதின கொஸ்டினில் 0.25 கழிப்பாங்க. பேப்பர் 1லேயும் அதுதான், பேப்பர் 2லையும் அதான் நெகட்டிவ் மார்க். ஓகேவா? சரி.
அடுத்து என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்சிசி சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்சிசி சர்டிஃபிகேட்டில் சி கேட்டகரி சி சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு பேப்பர் 1லையும் 10 மார்க்கு, பேப்பர் 2லையும் 10 மார்க் கிடைக்கும். சரியா? அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா என்சிசியில் பி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா 6 மார்க், பேப்பர் 1லேயும் 6 மார்க், பேப்பர் 2லையும் 6 மார்க்கு. ஏ சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா பேப்பர் 1 2 ரெண்டுத்துலேயுமே 4 4 மார்க் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? உங்களுக்கு கிரேஸ் மார்க் மாதிரி. ஸோ கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த சர்டிஃபிகேட்டு 1/8/2024க்கு முன்னாடி கையில் இருக்கணும். ஓகேவா? சரி. அடுத்து என்னென்னா சார் பேப்பர் 1ல் மேக்ஸு, ரீசனிங், இங்கிலீஷ், ஜிகேன்னு சொன்னீங்க, அதுக்கான சிலபஸ் என்ன சார் அப்படின்னா இந்த இருக்குது. நார்மலாக எப்பவும் போல் இருக்கக்கூடிய எஸ்எஸ்சியோடைய சிலபஸ் தான். ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் எந்த மாறுதலும் இல்லை. சரியா? அதே coding, decoding, dice, analogy, classification of figure, இந்த மாதிரி இந்த இதுதான் கேட்டிருக்காங்க. இது நார்மலாக எப்பவும் கேட்கக்கூடிய விஷயம் தான். சரிங்களா? பேப்பர் ஃபோல்டட், எம்பீடட் இந்த மாதிரி தான் எல்லாத்தையும் கேட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நம்ம நார்மலாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளால் ஒரு டயத்துக்கு கொண்டு வந்துடலாம். ஓகேயா? அடுத்து என்னென்னா ஜிகேவை பொறுத்த வரைக்கும் கேட்டிருக்காங்க history, culture, geography, economics, general polity, Indian constitution, scientific research இதை பற்றியும் கரண்ட் அஃபேர்ஸு இதை பற்றின கொஸ்டின்ஸும் இருக்கும்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதை ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அடுத்து ஆப்டிடியூடை பொறுத்த வரைக்கும் எப்பவும் போல தான். சரியா? எப்பவும் போல தான். என்னென்னு பாருங்கள், percentage, ratio, proportion, Schwartz and indices, mixture alligation, time, speed, distance, advance மேக்ஸும் இருக்குது பாருங்கள். சர்க்குலர், கோனு, ரெக்டாங்குலரு, ஜாமெண்ட்ரி எல்லாமே இருக்குது. சரியா? இந்த ஆனால் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். கேட்ட கொஸ்டின் தான் திருப்பி திருப்பி கேட்டுகிட்டு இருப்பாங்க. இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். சரியா? ஏன்னா 2 மணி நேரம் கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்ப எளிமையாக பாஸ் பண்ணிட முடியும் நம்மளால் இந்த எக்ஸாம். மற்ற எஸ்எஸ்சி கம்பேர் பண்ணும்போது இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணுறது ஈஸி தான். அடுத்து இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய ஷார்ட்டாக சொன்ன மாதிரி இருக்கும். ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒக்காபுலரி, கிராமர் ரெண்டுமே படிக்க வேண்டியது இருக்கும். நான் ரைட்டாக இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா active voice, passive voice, இப்போ டைரக்ட், இன்டைரக்ட்டு, ஒரு ஒக்காபுலரி மட்டும் பிளாக் புக்குங்கிற புக்கிலேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4000 5000 ஒன் வேர்டு படிக்க வேண்டியது இருக்கும். சரியா? அதை படிச்சுட்டு கிராமர் ரூல் தெரிஞ்சதுன்னா இங்கிலீஷில் 25 out of 25 வந்து உங்களை, சாரி 50 out of 50 உங்களால் கண்டிப்பாக எடுக்க முடியும். பேப்பர் 2ல் நீங்கள் என்ன கேட்டாங்களோ அதே தான் திருப்பி கேட்பாங்க. ஆனால் ரொம்ப கொஞ்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா காம்ப்ரிஹென்ஷன் மட்டும் வரும். காம்ப்ரிஹென்ஷன் சார் ஒரு பேரா கொடுத்து அதில் டேஷ் இருக்கும், அது கிளாஸ் டெஸ்ட்டு. அதே மாதிரி ஒரு பேரா கொடுத்து அதை வாசிச்சு ஆன்சர் பண்ணுற அந்த இருக்கும். எல்லாமே கம்ப்யூட்டர் பேஸ்டு தான், மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான். எதுவுமே பக்கம் பக்கமாக நீங்கள் எழுத வேண்டியது கிடையாது. ஓகேவா? இதுதான், இதை எளிமையாக கிளியர் பண்ணிட முடியும். சரியா? அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் டெஸ்ட்டும் ஃபிசிக்கல் என்டியூரன்ஸ் டெஸ்ட்டும் இருக்குது. இது மேல் ஃபீமேலுக்கு என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 170 சென்டிமீட்டர் ஹைட் இருக்கணும்.
செஸ்ட்டு வந்து நார்மலாக 80 இருக்கணும், விரிக்கும் போது 85 இருக்கணும். ஓகேவா? அதுவே ஆண்களில் வந்து இந்த இது நமக்கு தேவையில்லை. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த காஷ்மீர், அந்த லடாக், அந்த சைடு நார்த் ஈஸ்ட் மக்களுக்காண்டி கொடுத்துருக்குது, இது நமக்கு தேவையில்லை. ஓகேவா? இதுவே நான் தமிழ்நாட்டில் இருக்கிறேன், எஸ்டி மக்களாக இருக்கிறேன், சரிங்களா? எஸ்டி கேட்டகரியில் இருக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு ஹைட்டில் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. 162.5 இருந்தால் போதும். செஸ்ட்டு வந்து 77, சரியா? நார்மலாக 77 இருக்கணும். மார்பு விரிந்த நிலையில் வந்து 82 இருக்கணும். சரியா? எக்ஸ்பென்ஷனில் 82 இருக்கணும். அடுத்து ஃபீமேலாக இருக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு ஹைட்டு, சரியா? எந்த கேட்டகரியாக இருந்தாலும் ஃபீமேலாக இருக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா 157 இருக்கணும். சரியா? அதே மாதிரி தான் இது நார்த் ஈஸ்ட்டு, ஜம்மு காஷ்மீர் அவங்களுக்கானது, அது நமக்கு தேவையில்லை. இதுவே நான் ஃபீமேலில் எஸ்டி மக்களாக இருக்கிறேன், சரியா? எஸ்டி மக்களாக இருக்கிறேன் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு ஹைட்டு 154 இருந்தால் போதும். சரியா? ரைட். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல். ஃபஸ்ட்டு ஆண்களுக்கான ஃபிசிக்கலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 மீட்ரு 16 செகண்டில் ஓட சொல்லுவாங்க. இது எல்லாருமே ஓடிடுவீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த 1.6 கிலோமீட்டரை 6.5 நிமிஷத்தில் ஓடணும்ல, இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் நிறைய பேர் விடுவாங்க. சரியா? நிறைய பேர் இதில் வந்து அலட்சியமாக விட்டுருவாங்க. 1600 மீட்டரை நீங்கள் 6.5 நிமிஷத்தில் ஓடணும். ஸோ நீங்கள் இப்போத்துலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். ஓகே, அதுக்கடுத்து இதை முடிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு லாங் ஜம்ப், ஹை ஜம்ப் ஈஸியாக தாண்டிடுவீங்க. லாங் ஜம்பை பொறுத்த வரைக்கும் 3.65 மீட்டர். அடுத்து ஹை ஜம்பை பொறுத்த வரைக்கும் 1.2 மீட்டர். இது ஈஸியாக நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் பண்ணிட முடியும். இந்த ரெண்டுத்துக்கும் ஒரு 3-3 சான்ஸ் கொடுக்குறாங்க. ஓகேவா? அடுத்து ஷார்ட் புட்னா தெரியும் உங்களுக்கு, குண்டு எறிதல். அது வந்து 4.5 மீட்டர் வரைக்கும் தூக்கி வீசணும். அது வந்து ஒரு 3 சான்ஸ் கொடுப்பாங்க. அதில் ஏதாவது ஒரு சான்ஸில் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கூட எலிஜிபிள் தான். ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் எந்த மார்க்கும் கிடையாது. ஓகே, அதே மாதிரி பெண்களுக்கும் என்னன்னு பார்த்துருங்க. பெண்களுக்கு 100 மீட்டர் ஃபஸ்ட்டு வந்து 18 செகண்டில் ஓடணும். இது உங்களால் கண்டிப்பாக ஓடிட முடியும். அடுத்து 800 மீட்டர் 4 நிமிஷத்தில் தான் ஓடணும். ஸோ அதையும் ஓடிடுவீங்க. அடுத்து லாங் ஜம்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 2.7 மீட்ரு ஓடணும். அதுக்கு ஒரு 3 சான்ஸ் கொடுப்பாங்க. ஹை ஜம்பை பொறுத்த வரைக்கும் 0.9 மீட்டர் தான், 1 மீட்டர் கூட கிடையாது, 0.9 மீட்டர் தான். இதுக்கு ஒரு 3 சான்ஸ் கொடுத்துருப்பாங்க. சரியா? இதுதான் உங்களுக்கு பேசிக்கான விஷயம். ஓகே, அடுத்து என்னென்னு பார்த்தோம்னா மெடிக்கல் ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கரெக்டாக பார்ப்பாங்க. எஸ்எஸ்சி ஜிடியில் கூட உங்களுக்கு வந்து சில பேர் வந்து ஈஸியாக விட்டுடுவாங்க. ஆனால் நீங்கள் இதில் வந்து பக்காவாக தெளிவாக கண் பவர் வந்து ஐ பவர் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும். சரியா? உங்களுக்கு வந்து நிறக்குருடு அந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த மாதிரி எந்த கண்ணில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கக்கூடாது. அடுத்து காலை பொறுத்த வரைக்கும் ஃப்ளாட் ஃபுட்னா பாதத்தை பார்த்தீங்கன்னா நேராக இருக்கும். சரியா? அந்த கருவிடு இருக்காது, அந்த ஃப்ளாட் ஃபுட் இருக்கக்கூடாது. சரியா? நாக்னி முட்டு ரெண்டும் ஒட்டக்கூடாது. இந்த மாதிரி எந்த விஷயங்களும் இருக்கக்கூடாது. இது மெடிக்கலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ப்ராப்பராக பார்ப்பாங்க. ஓகே, அடுத்து நீங்கள் போஸ்ட்டோட ப்ரியாரிட்டி என்னென்ன போஸ்ட்டுக்கு என்னென்ன லெட்டர் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது எதுக்கு சார் அப்படின்னா நீங்கள் நல்லா கட் ஆஃப்லாம் கிளியர் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு பிடிச்ச போஸ்ட்டு எது அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? உங்களுக்கு டெல்லி போலீஸ் தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா SUB INSPECTOR, டெல்லி போலீஸில் SUB INSPECTOR வேணும்னா ஏ அப்படின்னு நீங்கள் மென்ஷன் பண்ணணும் ஃபஸ்ட்டு. சரியா? எல்லாத்தையும் நீங்கள் மென்ஷன் பண்ணுவீங்க. ஆனால் எனக்கு வந்து திடீர்னு சிலர் சொல்லலாம், எனக்கு வந்து சென்ட்ரல் ரிசர்வ் சிஆர்பிஎஃப்ல வந்து SUB INSPECTOR ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டி அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு கொடுக்கணும். ஓகேவா? அடுத்து எனக்கு ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸாக எனக்கு இண்டோ திபெத்தியன் பார்டர் போலீஸில் வந்து எனக்கு SUB INSPECTOR ஆக இருக்கணும்னா நீங்கள் ரெண்டாவதாக ஈயை கொடுக்கணும். ஓகேவா? இது உங்கவுங்க பிடிச்ச டிபார்ட்மெண்ட்டை பொறுத்து நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க வேண்டியது இருக்கும். கரெக்டாக அந்த கோடை கொடுக்கணும். சரிங்களா? ABCDEF அப்படின்னு இருக்கலாம், அதுக்கான மீனிங் தான் இது. ஓகே, அடுத்து என்னென்னு பார்த்துடலாம். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே தெரிஞ்சிருச்சு. முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி அவங்களுடைய வெப்சைட்டை வந்து மாற்றிட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக ssc.nic.in அப்படிங்கிற இந்த வெப்சைட்டில் தான் நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தோம். இது வரைக்கும் அந்த வெப்சைட் இருக்குது. ஆனால் இந்த நோட்டிஃபிகேஷன்லாம் நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய வெப்சைட் வந்து வேறு மாறிடுச்சு. என்ன சார் மாறிடுச்சு? அதே தான் எஸ்எஸ்சின்னு போட்டு gov.in அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? gov.in அப்படிங்கிற இந்த வெப்சைட்டில், புது வெப்சைட்டில் தான் அப்ளை பண்ணணும். அந்த வெப்சைட்டில் இந்த மாதிரி தான் இருக்கும். சரியா? இதை வந்து இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். சார் இதுக்கு முன்னாடி நான் எஸ்எஸ்சியில் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன் சார், நிறைய எக்ஸாம் எழுதியிருக்கேன் அப்படின்னா கூட நீங்கள் மறுபடியும் புது வெப்சைட்டில் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். இதுக்கான வீடியோ நான் கண்டிப்பாக ப்ரொவைட் பண்ணுறேன், கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகேவா? அதை நம்ம அப்ளை பண்ணுற போது பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீக்கிரமாக அப்ளை பண்ணிடலாம். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபார்மேட் ஆஃப் சர்டிஃபிகேட். நீங்கள் வந்து எந்த ஒரு கேண்டிடேட் ஆனாலும் இருங்க. சரியா? இந்த 28ஆம் தேதி முடியுதுன்னு சொல்லியிருந்தோம்ல எக்ஸாம் அப்ளை பண்ணுற டேட், அந்த டேட்டுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்லாம் கையில் வச்சுருக்கணும். எஸ்சி எஸ்டி மக்களாக இருந்தீங்கன்னா இந்த ஃபார்மேட்டில் வாங்கிக்கோங்க. ஆனால் உங்ககிட்ட ஏற்கனவே இருக்குது, என்கிட்ட எஸ்சி எஸ்டி இருக்குன்னா லைஃப் லாங் அது ஒன்றே போதும், கண்டிப்பாக உங்களை அக்செப்ட் பண்ணிப்பாங்க, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரியா? அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான். சரியா? அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் ஓபிசி கேட்டகரியில் வாரேன் சார் அப்படின்னா நீங்கள் லாஸ்ட் ஒரு 3 இயர்ஸில் ஏதாவது ஒரு ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்கலைன்னா தயவு செஞ்சு இப்போவே வாங்கிருங்க, இதுக்கப்புறம் வாங்காதீங்க. சரியா? இதுக்கப்புறம் வாங்குறதுக்கு முயற்சி பண்ண வேண்டாம். இப்போ நமக்கு நல்லாவே டைம் இருக்குது. ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்கணும்னா ஃபஸ்ட்டு இன்கம் சர்டிஃபிகேட் வாங்கணும். இன்கம் சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்கன்னா ஓபிசி சர்டிஃபிகேட் ஈஸியாக கிடச்சிரும். ஓகேவா? இந்த ரெண்டும் தான் இந்த ஃபார்மேட்டில் தான் இருக்கும். மேக்ஸிமம் ஓபிசி இந்த ஃபார்மேட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இடபிள்யூஎஸ் சர்டிஃபிகேட்டு. இடபிள்யூஎஸ் சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இவங்க சொல்கிற இந்த ஃபார்மேட்டில் தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களும் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட் தான் வாங்கணும். சார் எனக்கு வந்து ஃபினான்சியல் இயர் முடிய போதே சார்னா வேறு வழி கிடையாது, இந்த கால்ஃபர் ஆயிருக்கு, நான் இது வரைக்கும் வாங்கலை அப்படின்னா இடபிள்யூஎஸை பொறுத்த வரைக்கும் வருஷம் வருஷம் வாங்கிக்கிட்டே இருக்கணும். சரியா? இந்த வருஷம் நீங்கள் வாங்கினாங்கனாலும் உங்களுக்கு மார்ச் 31ஓட முடிஞ்சிடும். ஆனால் இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, இதில் நான் குவாலிஃபை ஆகணும், ஃபைனலில் என்னை ரிஜெக்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்னீங்கன்னா வேறு வழி கிடையாது, நீங்கள் வாங்கியே ஆகணும். சரியா? இதுக்கு முன்னாடி நான் வாங்கிட்டேன் அப்படின்னா ஓகே. சரிங்களா? நான் டிசம்பரில் வாங்கினேன், போன ஏப்ரலில் இருந்து வாங்கினேன், போன செப்டம்பரில் வாங்கினேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள் தான், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரியா? ஆனால் நான் இந்த ஒரு 10 நாள் 20 நாளைக்கு நான் வாங்கணுமா சார் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி தான் ஆகணும். ஓகேவா?
இதுதான் இடபிள்யூஎஸோட ஃபார்மெட்டு. அடுத்து நார்மலாக ஏஜ் இந்த ரிலாக்ஸேஷன் கொடுத்துருந்தாங்களா ஹைட்டில், எஸ்டி மக்கள் வந்து ஹைட்டுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்துருந்தாங்களா ஹைட்டு செஸ்ட்டில். ஸோ நீங்கள் அது இருந்தீங்க, எஸ்டி மக்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த ஃபார்மெட்டில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, அடுத்து ஃபோட்டோகிராஃப் நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஃபோட்டோகிராஃப் வந்து எப்படிலாம் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். சரியா? ஃபோட்டோவில் ஒரு நேமோ டேட்டோ மென்ஷன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. குறிப்பான ஒரு விஷயம் எல்லோரும் பண்ணக்கூடிய தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கண்ணாடி போட்டிருக்கிறீங்க, கண்ணாடி போட்டு அதாவது கண் பார்வை சரியில்லைனாலே இந்த எக்ஸாம் வந்து எலிஜிபிள் கிடையாது. ஆனால் நான் சும்மா கண்ணாடி போட்டுட்டு அப்ளை பண்ணிட்டேன் அப்படின்னீங்கன்னா, ஸ்பெக்ஸ் போட்டு அப்ளை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. சரியா? ஸ்பெக்ஸ் போட்டு அப்ளை பண்ணவே கூடாது. ஸ்பெக்ஸோ கூலிங் கிளாஸோ போட்டு அப்ளை பண்ணாதீங்க. வேறு எதுக்குமே ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. இந்த சைன் சிக்னேச்சர் அப்ளை பண்ணுறதுலையும் இந்த ஃபோட்டோலையும் தான் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. எஸ்எஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஃபோட்டோ எப்படிலாம் இருக்கக்கூடாதுங்கிறத சொல்கிறாங்க. இந்த மாதிரி தெரியாமல் இருக்கக்கூடாது. அடுத்து பாதி முகம் தெரிகிற மாதிரியோ தொப்பி போட்டோ அப்ளை பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பிளர்ராக இருக்கக்கூடாது. இது பார்த்தீங்கன்னா பிளர்ரு டார்க்கு இந்த மாதிரி இருக்கக்கூடாது. தலைகீழ அப்ளை பண்ணீங்கனாலும் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. குறிப்பாக கூலிங் கிளாஸ் போட்டு அப்ளை பண்ணக்கூடாது. இங்கே பாருங்கள், கண்ணாடி போட்டு அப்ளை பண்ணக்கூடாது. அடுத்து என்னென்னா ரொம்ப சின்ன ஃபோட்டோவாக இப்படி அப்ளை பண்ணக்கூடாது. அடுத்து செல்ஃபி எடுத்தும் அப்ளை பண்ணிடக்கூடாது. சரியா? இந்த மாதிரிலாம் அப்ளை பண்ணக்கூடாது. ப்ராப்பரான ஒரு இதில் அப்ளை பண்ணுங்கள். சரியா? இதே இந்த மாதிரி தான் நம்ம TAF CENTRAL சேனலில் நோட்டிஃபிகேஷன் நமக்கு ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் TAF CENTRAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு உங்களுக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்னு இருந்தால் கூட கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. ரைட், மாணவர்கள் அனைவரும் மத்திய மற்றும் மாநில அரசு பணியினை பெறுவதற்கு தென்காசி ஆகாஷ் ஃப்ரெண்ட்ஸ் IAS அகாடமியின் அன்பான வாழ்த்துக்கள். மறக்காமல் TAF CENTRAL சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.